வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோன்னா இதுவரையும் எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் கரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரசு வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அதை பற்றி ஒரு சூப்பரான அரசாணை தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க அது என்ன அது மூலயமா நமக்கு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த இன்ஃபர்மேஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும் இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு அதுக்கு மேலே படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க அது கரெக்டாக நீங்கள் ரினியூல் பண்ணி வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போது தமிழக அரசு வெளியிற வேலை அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமாக சீனியாரிட்டி லிஸ்ட்டோடு உங்களுக்கு கொடுப்பாங்க சப்போஸ் அவங்க வெளியிடற வேலை வாய்ப்பில் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி லிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அரசு வேலை கிடைக்கும் இந்த சீனியரிட்டி லிஸ்ட்டுக்காக தான் உங்களை எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரினியூல் பண்ணி உங்களை மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் இப்போ நிறைய அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமய அறநூறு தர வரும் அதுக்கப்புறம் ஆஃபீஸஸ்ன்னு சொல்லி பல விதமான கேட்டகரியிலேருந்து அப்ளிகேஷன் வெளியேறும் இதிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சிருக்கீங்களா பதிஞ்சிருந்திங்கன்னா அந்த டேட் எல்லாமே உங்களுக்கு தனியாக கேட்டிருப்பாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீனியரிட்டி லிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியுற எல்லா அப்ளிகேஷனிலையும் உங்களுக்கு டேட் எல்லாமே உங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்கு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும் ப்ரோ நான் எம்பளாய்மெண்ட்ல பதிஞ்சிருக்கேன் எனக்கு சீனியாரிட்டி வருமா வராதான்னு தெரியல அதை தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க அது ஈஸியாகவே வந்து பண்ணி ஆன்லைனில் அதற்கான ஆஃபிஷியல் வெப்சைட் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான பேஜ் ஓப்பன் ஆயிரும் இதுதான் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கான ஆஃபிஷியல் வெப்சைட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் இன் ஆஷ் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் போட்டிங்கன்னா அவங்க வெப் பேஜ் ஓப்பன் ஆயிரும் இல்லை கீழே வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் லைவ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார் த பீரியட் எண்டு இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் எத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க இதில் வந்து பார்த்திங்கனா இங்கிலீஷ் வருஷன் தமிழ் வருஷன் ரெண்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு எது வேணுமோ ஜஸ்ட் வந்து பார்த்திங்கனா கிளிக் பண்ணிக்கோங்க நான் தமிழ் வருஷன் கிளிக் க்ளிக் பண்ணுறேன் க்ளிக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் ஆகும் எனக்கு எப்போ டவுன்லோட் ஆயிடுச்சு இல்ல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க ஆண்கள் எவ்வளவு பெண்கள் எவ்வளவு அதுக்கப்புறம் மூன்றாம் பாலினத்தை எவ்வளவு அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கவங்க எத்தனை பேர் பத்தொன்பதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கவங்க யாரு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க கல்வி தகுதியின்படி பத்தாம் வகுப்பு கீழே பத்தாம் வகுப்பு மேல பன்னிரெண்டாம் வகுப்புன்னு சொல்லி தனித்தனியாவே கொடுத்துருக்காங்க ஒன்சி இது எல்லாமே நீங்க வேணா டீட்டெயிலா செக் பண்ணி பார்த்துக்கோங்க செக் பண்ணி பார்த்து முடிச்சு திருப்பி பழைய அந்த ஹோம் பேஜுக்குள்ளே வந்துருங்க இது ஒவ்வொரு மாவட்டம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீனியார்டி லிஸ்ட்டுக்கான பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் க்ளிக் பண்ணுங்கள் அதுக்கான பிடிஎஃப் டவுன்லோட் ஆயிரும் சப்போஸ் உங்களுக்கு ஆகலைன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க உங்கள் மாவட்டத்துக்கான பிடிஎஃப் லிங்கை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் ஜஸ்ட் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டூ டூ டி லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான பிடிஎஃப் டவுன்லோட் ஆயிரும் இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கான பிடிஎஃப் எனக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்து எய்த்து ஃபெயிலானவங்க லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க இல்லை எஸ்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே பதிஞ்சு தான் உங்களுக்கு சீனியார்டி இருக்கும் அதே அதேமாதிரி எஸ்ஸிஏக்கு தனியாக கொடுத்துருக்காங்க எஸ்ஸிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க எம்பிஎஸிக்கு அதுக்கப்புறம் பிசியும் அதுக்கப்புறம் பிசி அதுக்கப்புறம் ஜென்டல் டென் தனி தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர் வைசாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஒன்ஸ் இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ண வருஷம் வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க அப்புறம் கீழே அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் படியாகவும் கொடுத்துருக்காங்க ஸ்டெனோகிராஃபரு டைப்பிஸ்ட்டு டிரைவரு பஸ் கண்டக்டரு அதுக்கப்புறம் லேப் டெக்னீஷியன் அதுக்கப்புறம் டார்க் ரூம் அசிஸ்டன் சொல்லி போஸ்டிங் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஒன்ஸ் இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க இந்த சீனியர் டேட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போது தமிழக அரசு வெளியுற அரசு வேலை வாய்ப்பில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஒதுக்கீடு கிடைக்கும் இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க கண்டிப்பாக உங்களுக்கு நான் க்ளியர் பண்ணித்தரேன் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் தெரியாத ஒரு ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம் தேங்க்யூ அண்ட் பாய் பை ஃப்ரெண்ட்